அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கார். சில முயற்சிகள் வந்து உங்களுக்கு எந்த தான் முயற்சி பண்ணாலும் அதில் வெற்றி அடையாத ஒரு நிலை இருந்துக்கிட்டு இருக்கும். சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால அடிக்கடி உடல் சுகக்குறைபாடு வர இருந்துகிட்டு இருக்கும். தாயோட நிலையுமே கொஞ்சம் அவங்களுக்குமே கொஞ்சம் மத்துவமான நிலை இருக்கும். இப்போ இந்த 6ஆம் இடத்துல ஏற்கனவே இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு 7ஆம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்குறதுனால உங்கள் நிலை உயரும். உங்களோட பணி, நீங்கள் பணி செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மதிப்பு மரியாதை கிட்டும், பதவி உயர்வு பெறும், நல்ல ஒரு வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்கும். குரு பகவான் 7லேருந்து சமசப்தமாக பார்வையாக அவங்க ராசியை பார்க்குறதுனால உங்கள் நிலை உயர்வடையும் அப்படிங்கிறது சொல்லலாம். 7ல் வந்து மிக்க நல்ல பலன்களை தரக்கூடியவராக இந்த குரு பகவான் உங்களுக்கு இருக்கார். இப்போ இந்த 7ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து கன்னி ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால லாபங்கள் அதிகரிக்கும். எதன் காரணமாகவும் உங்களுக்கு லாபங்கள் இருக்கும். 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லி அபிலாசைகள் பூர்த்தி செய்யக்கூடிய இடம். நீங்கள் என்னென்ன விருப்பப்படுறீங்களோ, உங்கள் முயற்சி என்னவோ, உங்கள் எண்ணங்கள் என்னவோ எல்லாமே நிறைவேறும். உங்கள் ராசிக்கு 3ஆம் இடமாகிய மகரத்தை பார்க்கறதுனால சகோதர வழியில் லாபம் பெறுவீங்க. சகோதரருக்கு மிக்க நல்ல பலன்கள் ஏற்படும். அவங்களோட உறவு நல்லா இருக்கும். முயற்சி வெற்றி அடையும். முயற்சி ஸ்தானமும் கூட. அதாவது 3ஆம் இடங்கிறது முயற்சி, தைரியம், சகோதரம் இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு இடமா இருக்கிறதுனால எல்லா விஷயமே நல்லாயிருக்கும்.